முன்னாடிலாம் டிவி சீரியல் பார்த்தோம்னா அந்த சீரியலில் தான் நம்ம மனசு நயிச்சிருக்கும். எல்லா கேரக்டர் மேலேயும் நமக்கு ஒரு கவனம் இருக்கும். மோஸ்ட்டு சிம்பத்தியில் யார் இருக்காங்களோ அவங்க மேலே ஒரு பிரியமும், ரொம்ப வில்லத்தனம் பண்ணுறவங்க மேலே ஒரு வெறுப்பும் இருக்கும். இப்போ இந்த social media, Facebook, Instagram, Twitter, YouTube எல்லாமே வந்துட்டனால அவங்க நம்மளோட ரொம்ப கனெக்ட் ஆயிடுறாங்க. அவங்க உண்மையாக தான் நம்மக்கிட்ட இருக்காங்களான்னு கூட நமக்கு தெரியல. அவங்க சிரிக்கவும் நம்மளோட அன்பாக பேசுகிறது எல்லாமே பார்த்து நம்ம ரொம்ப அவங்க மேலே ரொம்ப என்ன சொல்கிறது பிரியமாக ஆயிடுறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து வியந்தது இந்த சித்ரான்னு ஒரு பொண்ணு இறந்து போனப்போ தான். அது மீடியாவில், சோசியல் மீடியாவில் இருக்கிறதோ, ஜனங்களோட பயங்கரமாக அட்டாச்மெண்ட்டில் இருக்கிறதோ, அது ஒரு சீரியலில் நடிக்கிறதோ ஒன்றுமே எனக்கு தெரியாது. சித்ரான்ற பொண்ணை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் என் பொண்ணு கல்யாண டயத்தில் தான் அந்த பொண்ணு இறந்து போச்சு. கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடியோ ஒரு நாள் முன்னாடியோ இறந்து போச்சு. அப்போ தான் எனக்கு ஓ அந்த அந்த பொண்ணை பற்றி நிறையா நியூஸு, அதுக்கு கீழே பயங்கரமாக துக்கம் அனுஷ்டிச்சது எல்லாத்தையும் பார்த்து என்னடா அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அது ஒரு சூசைட் கேஸு. நாட்டில் நிறையா சூசைட் நடக்குது. என்னென்ன காரணத்துக்காக வாழவே முடியாமல் நிறையா பொண்ணுங்க செத்து போகிறாங்க. கல்யாணம் முடிச்சு பயங்கர, உங்களுக்கெல்லாம் தெரியும், கேரளாலையா எங்கேயோ கார் மாற்றி வேணும்னு ஒருத்தன் கேட்டிருக்கான். நல்லா சீர் சந்தி எல்லாம் செஞ்சுட்டாங்க. போலீஸ்காரன் கார் வந்து அவங்க ஒரு லோன் போட்டு ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க வரதட்சணையாக. அந்த கார் எனக்கு பிடிக்கல, வேறு கார் வேணும்னு கேட்டு அந்த பொண்ணை அடித்து கொடுமைப்படுத்திருக்கான். அந்த பொண்ணு சொல்லாமல் இருந்து கடைசியில் வீடியோ பதிவு பண்ணி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அனுப்பிட்டு செத்து போச்சு. அப்புறம் அது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த மாதிரி நிறையா ஒரு கல்யாணம் ஆன பெண்களுக்கு ஏகப்பட்ட கொடுமை நடக்குது. செத்து போயிடுறாங்க, இல்லை அது அந்த வலியோடையே வாழ்ந்துட்டுருக்காங்க. அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியவே மாட்டேது. சித்ரா அப்படின்ற பொண்ணு ஒரு நம்மக்கிட்ட அன்பாக பேசிடுச்சு, நம்மக்கிட்ட டெய்லி வந்து வீடியோவில் வந்து ரொம்ப அன்பாக பேசும், அந்த சீரியலை ரொம்ப குடும்ப பாங்காக நடிக்கும் அப்படின்னு அந்த அந்த ஒரு பிம்பத்தையே நம்பி நம்பி அது மேலே பைத்தியமாக இருந்தவங்க நிறையா பேர். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் சித்ரான்னு உருகுன ஆளுங்க தான் எக்கச்சக்கம். அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. நம்ம வீட்டில் இருக்கிற மனுஷங்க மேலே அந்த பாசத்தை நம்ம காட்ட மாட்டோம். நம்ம வீட்டில் நம்ம அம்மா இருக்காங்க நமக்காக, நம்ம கூட பிறந்தவங்க இருப்பாங்க, அதுக்கு மேலே யார் யாரோ இருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், உங்களுக்காகன்னு ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ செஞ்சவங்க நிறையா பேர் இருப்பாங்க. ஒன்றுமே செய்யாமல் வெறுமனே யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நல்ல மேக்கப்போட வந்து நம்மக்கிட்ட அன்பாக நாலு வார்த்தை பேசிட்டா அவங்க மேலே நம்ம உருகணும்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப ஒருத்தவங்களுக்கு அடிக்ட் ஆகணும்னு அவசியமே கிடையாது. சரிங்களா?
இது ஒரு பெரிய வியாதி தான் நான் சொல்லுவேன். சித்ரான்ற அந்த ஒரு கேரக்டரை வச்சு நம்மளோட மனநிலையை நம்ம முடிவு பண்ணிக்கணும், நம்ம என்னவா இருக்கோம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த பப்லு பிருத்திவிராஜ் அவங்கள வந்து திட்டுறதுக்குன்னே அவங்கள ரசிக்கிறவங்க தான் நிறையா பேர் அவங்க வீடியோக்களை. ஏன்னா அந்த பொண்ணுக்காண்டி தான், பப்ளுக்காண்டி கிடையாது. எப்பயுமே நம்ம அந்த ரெண்டு பேரும் அவங்க வர்ற சமத்தே அதுதான். அந்த டோரா புஜின்ற பேரில் வந்தது. அந்த டோரா புஜின்ற வார்த்தை வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சின்ன வயசுலேருந்தே அதை பார்த்து வளர்ந்ததுனால அந்த வார்த்தை நமக்கு பிடிக்கும். ரெண்டாவது அதில் வர்ற ரெண்டு பொண்ணுல ஒரு பொண்ணு ரொம்ப கிளாமராக கலராக இருக்குது. மெயினாக நம்ம கலருக்கு அடிமை. நம்ம எல்லாருமே பார்க்குறதுக்கு நிதானமான கலரில் இருக்கோமா, அப்போ ரொம்ப சிகப்பாக யாருன்னா இருந்தால் நம்ம அவங்கள அப்படியே பார்த்துட்டே இருக்கன்னு நமக்கு ஒரு ஆசை வருது. தன்னால் அது நடந்துடுது. நம்ம கண்ணு நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்குது. அப்போ அந்த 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 அவங்க பண்ணுற அந்த சேஷ்டைகளுக்காண்டி தான் நம்ம அடிமை. அவங்களுக்கு அடிமைன்னு சொல்ல முடியாது. அவங்கள நமக்கு பிடிக்காது, ஆனால் அவங்களோட சேஷ்டைகள் நமக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால தான் அதை பார்க்குறோம் தொடர்ச்சியாக லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் பார்க்குறோம். அவங்களுக்கு பெரிய வருமானத்தை கொடுக்குறோம். அவங்க இப்போ பணத்துக்காக தான் அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேருமே குடிக்க எல்லா சேட்டையும் பண்ணிவிட்டு அவன் கெட்டவன் ஒரு ஆள் கையை காட்டுறது வந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவ்வளோ நாள் நல்லா ஆட்டம் போட்டுட்டு இப்போ மறுபடியும் அந்த பொண்ணு ஏதோ ரீல்ஸாக ஏதோ ஒன்று பண்ணுது பார்த்தீங்களா, ஷார்ட்ஸு இதெல்லாம் பண்ணுது. எந்த பொண்ணு அந்த புகார் வச்சுச்சுல, பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுல, அந்த பொண்ணு இப்போ வேறு யாரு கூடயும் அவங்க அம்மாவா யாருன்னே தெரில. அப்போ இவங்களுக்கு வந்து இந்த இதில் இருந்துகிட்டே இருக்கணும் போதை. வேலைக்கு போகக்கூடாது, எதுவும் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டுலாம் எதுவும் சம்பாதிக்கக்கூடாது. நம்ம மூஞ்ச காட்டினா இவங்க நமக்கு பணத்தை கொடுக்குறாங்களா, அப்போ அதிலே தான் இருக்கணும்னு நிறைய பேர். அந்த என்னது சேசுரதி அந்த ஃபேமிலியாக இருக்கட்டும், டோரா புஜ்ஜி, இவர் கொஞ்சம் ஒதுங்கிட்டார், ஜிபி முத்து அவரோட பாதையை கொஞ்சம் மாற்றிக்கிட்டார். இன்னும் எத்தனை கேஸ் இருக்குன்னு தெரில. அந்த பொண்ணுலாம் என்ன செய்யுதுல, ஒரு குண்டா கருப்பாக ஒரு பொண்ணு வரும், அது என்னன்னு தெரில. இப்படி ஆட்கள்லாம் வந்து வேறு வழி இதில் தான் நமக்கு உக்காந்த மேனைக்கு நல்லா தின்னுட்டு தின்னுட்டு இஷ்டம் போல் ஆட்டம் போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில் இதில் தொடர்ச்சியாக இருக்காங்க. என்ன மாதிரி ஒரு சிம்பதியை க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக டோரா புஜின்னு ரெண்டு கேரக்டருமே நீங்கள் ஒதுக்கி வைக்கணும். ஐயோ பாவம்னு நினச்சல, என்ன பாவம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த பரிதாபத்தை கொண்டு பாருங்கள். ஃபோனோட அந்த நிழல் விழுந்துகிட்டே இருக்குது. அப்புறம் நான் சொல்ல வந்தது பப்ளு, பிருத்திவிராஜ் பப்ளு. அவர் வந்து ஒரு ஆட்டிசம் பையன் நினைக்கிறேன் அவருக்கு. அதை வச்சுட்டே ரொம்ப நாள் ஓட்டிகிட்டு இருந்தார் போல். இப்போ ஒரு பொண்ணோட ஒரு வருஷம் போல தான் ஓட்டிட்டு இன்றைக்கி பிரிஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு அவர் கொடுக்குற பேட்டி பார்த்தீங்களா, எனக்கு செக்ஸ் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு மாதிரி என்கிட்ட எது என்னத்துக்கு இதெல்லாம் வந்து நீ ஓப்பன் பிளேஸில் சொல்லிகிட்ருக்கிற? வாழ்கிறதுல 1000 விஷயம் இருக்குது, 1000 அர்த்தம் இருக்குது. வெறுமனே இந்த ஒரு விஷயத்துக்காண்டியே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்.
அரவிந்தசாமிக்கு எவ்வளோ பேரழகன்னு சொல்லுவோம். அரவிந்தசாமி அழகன்னா நம்ம அரவிந்தசாமி தான் சொல்லுவோம். அவருக்கு டைவர்ஸ் ஆகியிருந்திருக்கு. எப்போ ஆச்சுன்னு நான் போய் டீட்டெயில் எடுத்துகிட்டு வரேன். ஆனால் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அவருக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சுன்றதை அவர் வாய் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு ஒரு பையன் நினைக்கிறேன். அவர் அந்த குழந்தைக்காண்டி அவர் கல்யாணம்லாம் பண்ணிக்கல, அந்த குழந்தைய வளர்த்து எடுத்துட்டார். அப்புறம் நம்ம மாதவன் உங்களுக்கு தெரியும். பிள்ளை வந்து விளையாட்டில் பெரிய ஆளாகணும், நீச்சல் நினைக்கிறேன், பெரிய ஆள் ஆகணுன்ட்டு பிள்ளைங்களுக்காகவே துபாய் போய் செட்டில் ஆகிட்டார். அப்புறம் இன்னொரு யாரோ இல்லை பிள்ளைங்களுக்காக நம்ம நெப்போலியன் சார், அவர் பார்த்தா ஒரு கிராமத்தாள் மாதிரி. அவர் இவ்வளோ டேலண்டான ஆள், இப்படி ஒரு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறதுக்கு பயங்கரமான ஆளுன்னு ஒன்றுமே தெரியாது எனக்கு. அவர் நடித்த படங்கள் ஃபுல்லாக கொஞ்சம் மக்கான ஆளாகவும் ஒரு கிராமத்தை மாதிரியுமே காட்டிட்டாங்க. அவரோட ஒரிஜினாலிட்டிலாம் சினிமாவில் வரவே இல்லை. இன்றைக்கி பாருங்கள், அவர் வெளிநாட்டில் விவசாயம்லாம் பண்ணிக்கிட்டு பிள்ளைக்காக தன்னோட பையன் உயிரை காப்பாற்றி அவனை வாழ வைக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக அவர் வெளிநாடு போய் செட்டில் ஆகிருக்கார். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக வாழ்ந்த அப்பாக்கள் நிறையா பேராக இருக்காங்கங்க. அவங்கள பார்த்து நம்ம பெருமிதப்படுவோம். இந்த பப்லு திருப்பி திருப்பி வீடியோ போட, திருப்பி திருப்பி அவனை திட்டுறதுக்காண்டியே பார்க்க அவாய்ட் பண்ணணும். அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட். நீங்கள் யார் ஒருத்தவங்க வந்து தவறானவங்களா இருக்காங்களோ அவங்க வீடியோக்குள்ளே பார்க்குறத அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி நான்லாம் எல்லா வீடியோ பார்ப்பேன், இப்படி ஃபோனில் இப்படி தள்ளிக்கிட்டே வருவேன். அந்த தலைப்பு தான் தெரியும். அப்படியே ஓப்பனே பண்ண மாட்டேன், வீடியோக்குள்ளே ஓப்பனே பண்ண மாட்டேன். ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணுவேன் எனக்கு தேவை. இப்போல்லாம் நான் வீடியோ பார்க்குறது எனக்கு கண்டென்ட்டுக்காண்டியே பார்த்துட்ருக்கேன். முன்னாடி வந்து நானாக விரும்பி நான் என்ன பார்க்கணுமோ அதை மட்டும் பார்ப்பேன். சில இது ஆக்சிடெண்ட்டாக கண்ணில் தெரியும்போது ஒரு தடவை பார்ப்பேன், அவ்வளோதான். இந்த மாயம் ஸ்டுடியோ அந்த பையன் நான் கார்த்திக் குமார் வீடியோலாம் ஒரு 2-3 வீடியோ பார்த்தேன். அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுக்கிறாங்க, ஜனங்களை என்ன பண்ணி ஏமாத்துறான்னு அப்படி ஒரு ஐடியா பண்ணுறாங்க. ஒரு சும்மா கொஞ்ச நேரம் நம்ம பையிங் ஃபேக்ட்ஸ் தம்பி சொல்கிற எப்படி டப்பு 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 டப்புன்னு என்ன சொல்லணுமோ கரெக்டாக சொல்லிட்டு போயிடுவாப்புல. நம்ம இவர் தமிழ் பொக்கிஷம் என்ன விஷயம் சொல்லுமோ ஒரு வார்த்தை நீ எக்ஸ்ட்ரா இழுத்து சொல்கிறன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாயம் ஸ்டுடியோ கார்த்திகுமார் பார்த்தீங்கன்னா இம்புட்டுக்கானதாக இருக்கும் விஷயம். அதை வச்சு அப்படியே பில்டப் பண்ணி அதுக்கு ஒரு சவுண்டை கொடுத்து ஆக்ஷனை கொடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அதையும் நம்பிக்கிட்டு ஒரு கூட்டம் இருக்குது. நீங்கள் வந்து யாரை பின்தொடர்றீங்கன்றது உங்களோட நாலேஜை பற்றி வச்சு தான் இந்த தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்தெந்த யூடியூபர்ஸுக்கு அடிமையாக இருக்கீங்க அதை வச்சு தான் உங்களோட நாலேஜை நீங்கள் கணிதம் பண்ணிக்கணும். வெறுமனே ஒருத்தன் பில்டப் பண்ணுறது இதுக்கெல்லாம் நீங்கள் அடிமையாக இருக்கீங்களா? இல்லை இந்த மதன் கௌரி பாருங்கள், ஒரு நேரம் வரைக்கும் கூகுளில் இருக்கிறத அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிகிட்டு இருந்தார். அது வரைக்கும் ஓகே. நம்ம போய் போய் ஒன்றா கூகுளில் தேடிட்டு இருக்கும்போது டக்குன்னு நமக்கு வராது, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு வராது சொன்னார், ஓகே. ஆனால் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே மக்குத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அவருக்கு ஒரு ஹீரோயிச உணர்வு வந்துருச்சு. நம்ம தான் நம்பர் 1 யூடியூபர் இங்கே, பெரிய பெரிய விஐபிஸ்ட்டெல்லாம் இப்போ நம்ம பேட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு தவறான பாதையில் போயிட்டுருக்காப்புல. முன்னாடி சரியான பாதையில் போனாப்புலன்னு சொல்லலாம். முன்னாடி ஏதோ அது பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, சின்ன பிள்ளை தனமாக பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, நம்ம அதை ஃபாலோ பண்ணோம். இப்போ அவர் பண்ணுறது ஃபுல்லாமே ரெண்டு மைண்ட் செட்டில் பண்ணிகிட்டு இருக்காப்புல. நம்ம என்ன செஞ்சாலும் மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு. நீங்கள் நிறையா பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்றக்காண்டி ஒரு யூடியூபரை பின்தொடர்ந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது ஒன்றுமே இல்லை. சரிங்களா? உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்கன்றதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே அறிவை வந்து மண்டை நிறையா கொட்டிக்கணும் அவசியம் இல்லை. அப்படி பண்ணி பண்ணி நம்ம கடைசியில் நம்ம வாழ்கிற வாழ்க்கையை மறந்துடுறோம், நம்ம கூட இருக்கிறவங்கள மறந்துடுறோம். நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு அடுத்து என்ன செய்யணும் ஒன்றுமே கிடையாது. மோட்டிவேஷன் வீடியோ கூட ஒரு பொருத்தமான வீடியோவை பார்க்கணும். டோனியை பார்த்தீங்களா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்த்தீங்களா, எம்ஜிஆர் ஒரு ஆளை மட்டும்தான் மோட்டிவேஷனுக்கு நான் நினப்பேன். இப்போ விஜயகாந்த் அவர்களை, ஏன்னா இவங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஒரு ஏழ்மையிலேருந்து உயர்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அந்த உயர்ந்து அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் மோட்டிவேஷன் வீடியோ அதுலேயும் என்ன நியாயம் இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம அதை பின்தொடர்றதான்னு நினைக்கணும். பேசுகிறது நிறையா இருக்குது, என் ஃபோனில் சார்ஜு கம்மியாக இருக்குது, அப்புறம் மிச்சம் பேசுகிறேன். இதே அடுத்த வருஷம்தான் பார்ப்பீங்க, பரவாயில்ல. இந்த மாதிரி பேச்செல்லாம் என்றைக்கினாலும் நிரந்தரமானது தான். இது நான் அப்போ கேட்டுட்டு அப்போ ஓடுற பேச்சு கிடையாது.